ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே மகா சிவராத்திரியை பற்றிய சிறிய விளக்கம். சிவராத்திரினாலே விசேஷந்தான். மாசா மாதம் வரக்கூடிய சிவராத்திரியே ரொம்ப விசேஷந்தான். அதுலேயும் மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி இருக்கே, ரொம்ப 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 விசேஷமான ஒரு உன்னதமான நாளாகும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அத்தனையும் அதில் கிடைக்கக்கூடிய ஒரு நன்னாளாகும். வேதங்கள் நாளும் வரும்போது அதோட சிறப்பை எடுத்து காட்டக்கூடிய ஒரு நன்னாளாகும். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று சொல்லக்கூடிய நாலு வேதங்களோட சிறப்பை எடுத்து காட்டக்கூடிய ஒரு அருமையான நன்னாளாகும். ஏன்னா இந்த சிவராத்திரியிலே வந்து நாலு காலமாக பிரிக்கப்படுறோம். முதற்காலம், ரெண்டாங்காலம், மூணாங்காலம், நாலாங்காலம்ங்கிறது. முதல் காலத்திலே ரிக்வேதமும், ரெண்டாம் காலத்திலே யஜுர்வேதமும், மூணாங்காலத்திலே சாமவேதமும், நாலாங்காலத்திலே அதர்வண வேதமும் சொல்லுவது ரொம்ப உன்னதமான ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் என்பது உண்டு. இந்த நாலு காலங்களும் பிரிக்கக்கூடியது வந்து கா சாயங்காலம் வரும்போது ஆறு முப்பதுலேருந்து ஒம்போதரை மணி முதல் காலமும், ரெண்டாம் காலம் ஒம்பது முப்பதுலேருந்து பன்னெண்டு முப்பதும், மூன்றாம் காலம் பன்னெண்டு முப்பதுலேருந்து மூணு முப்பதும், நான்காவது காலம் மூணு முப்பதுலேருந்து ஆறு மணி என்று பிரிக்கப்படுது. அந்த நாலு காலத்தையும் வரும்போது நம்ம அவசியம் வந்து கண் விழித்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு இறைவனும் பூஜை பண்ணக்கூடிய நன்னாளாகும். இந்த சுவாமிக்கு வந்து சிவபெருமானுக்கு வந்து பிரம்மாவும் பூஜை பண்ணுறார், மகாவிஷ்ணுவும் பூஜை பண்ணுறார், அடுத்தது வந்து முக்கோடி தேவர்களும் பூஜை பண்ணுறா, எல்லாருமே தேவர்களும் பூஜை பண்ணுறா. எல்லாருமே பண்ணக்கூடியது ஒரு விசேஷமான ஒரு நாளாகும். முதற்கால பூஜையிலே பிரம்மா வந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்கிறார். அன்னைக்கு அவ்வளவு ஒரு விசேஷம். நம்ம வந்து சிவபெருமானையும் பார்த்துருவோம். அன்னைக்கு பிரம்மா பூஜை பண்ணுறதுனால பிரம்மாவோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அந்த முதல் காலத்தில் ரொம்ப விசேஷமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பால், தயிர், நெய் இதெல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தாமரைப்பூவினாலே இறைவனுக்கு அர்ச்சனை செய்வதும், வில்வத்தினாலே அர்ச்சனை செய்வதும், நைவேத்தியம் என்பது பைத்தம்பருப்பு பாயசம் வைப்பது ரொம்ப உன்னதமான ஒரு பலன்கள். இதெல்லாம் நம்ம கோயிலுக்கு சென்றமானால் அங்கே அங்கே பார்க்கலாம். நம்ம பார்த்துட்டு அந்த நைவேத்தியங்கள்லாம் பண்ணுவா. அதெல்லாம் பார்த்துட்டோம்னாலே கர்மாலாம் நம்மளை விட்டு விலகிடும். பூர்வ ஜென்ம பாபங்கள்லாம் நம்மளை விட்டு விலகிறதாக புராண கதையிலே சொல்லக்கூடியது. அதே மாதிரி இரண்டாவது காலம் வந்து மகாவிஷ்ணு சிவனுக்கு பூஜை பண்ணுறார். அதனால் அன்னைக்கு மகாவிஷ்ணு பூஜை பண்ணுறதுனால பஞ்சாமிரத அபிஷேகம் சொல்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி சந்தன அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷங்கள். நைவேத்தியங்கள் வந்து ரொம்ப விசேஷமாக நைவேத்தியங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இனிப்பு பாயசங்கள் அப்படின்னு சொன்னால் பைத்தம்பருப்பு பாயசங்கள், சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணோம்னா ரொம்ப விசேஷமான ஒரு நல்ல பலனை கொடுக்கும். நல்லெண்ணெய் தீபம் போட்டு இருந்தோம்னா தானிய சம்பத்து கிடைக்கும், தனதானிய சம்பத்தெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி மூன்றாவது கால யாக பூஜையிலே சக்தியின் வடிவான மகாலட்சுமியும் பராசக்தியும் பூஜை பண்ணுறதா. அந்த பராசக்தி பூஜை பண்ணக்கூடிய விசேஷமான அபிஷேகம் என்பது தேன் அபிஷேகம். இந்த தேன் அபிஷேகம் மூணாங்காலத்தில் அபிஷேகம் பண்ணுறதை பார்த்தா அவ்வளவு விசேஷமான ஒரு நல்ல பலன்கள். அதே மாதிரி வந்து வஸ்திரங்கள், வாசனை புஷ்பங்கள் இதெல்லாம் வந்து செய்வது ரொம்ப உன்னதமான பலன். நான்காம் காலத்திலே தேவர்கள்லாம் பூஜை பண்ணுறா, தேவர்கள்லாம் பூஜை பண்ணுறா. அதனால எல்லா விதமான பதார்த்தங்களும் நைவேத்தியம் பண்ணணும். நாலாம் காலத்தில் அபிஷேகங்கள் எல்லா விதமான அபிஷேகங்களும் பண்ணணும். அதே மாதிரி நைவேத்தியங்கள் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா நைவேத்தியங்களும் பண்ணணும். அப்பேற்பட்ட நைவேத்தியங்கள் பண்ணி அந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப விசேஷமானது. ஏகவில்வம் சிவார்ப்பணம், வில்வத்தில் எல்லா காலத்திலையும் வில்வத்தை சேர்க்கறது ரொம்ப விசேஷமானது. முடிந்த அளவுக்கு அனைவரும் கண் விழித்து பார்க்கணும். இல்லைன்னா ஒரு காலமாவது நம்ம போய் இறைவனை பார்த்துட்டு பரமேஸ்வரரை பார்த்துட்டு வந்தால் நமக்கு உள்ள பாவங்கள்லாம் நிவர்த்தியாகி குடும்பங்கள் சுபிட்சமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது உண்டு. இறைவனுடைய பரிபூரணமான அனுகிரகங்கள் கிடைப்பதோடு இல்லாமல் குடும்பத்திலே உள்ள பணக்கஷ்டம், மனக்கஷ்டம், உடல் கஷ்டம், பூர்வ ஜென்ம பாவங்கள், பித்ரு சாபங்கள் எல்லாமே இதில் நிவர்த்தியாவதாக புராண கதைகளிலே சொல்லக்கூடியது. இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. அவனருள் பெறுக. நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம். ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நமஸ்காரம். ஜெய் ஸ்ரீராம்.